ஜாஃபர் பின் அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நஜ்ஜாஷி மன்னரை சந்திக்க சென்றிருந்த பொழுது இவர்களை திருப்பி அழைத்து வருவதற்காக அபூ சுஃபியானுடைய தலைமையில் ஒரு குழு சென்றது. எங்க ஊரிலிருந்து கொஞ்சம் பேர் புறப்பட்டு உங்க ஊருக்கு வந்துட்டாங்க, புதுசா ஒரு மதத்தை பின்பற்றிட்டாங்க. எங்களுடைய முன்னோர்கள் காலங்காலமாக பின்பற்றிய மதத்தை இவர்கள் மறுத்துவிட்டு புதிய ஒரு மதத்தை ஏற்றுக்கொண்டார்கள். எங்கள் ஊரை விட்டு அவர்கள் ஓடி வந்து உங்களிடத்தில் அடைக்கலம் புகுந்திருக்கிறார்கள். அவர்களை மீட்டு செல்வதற்காக நாங்கள் வந்தோம் என்கிறார். உங்களுக்கு அவங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? உங்கள் இறை தூதர் உங்களுக்கு என்னதான் சொன்னார்? அவருடைய போதனைகள் என்ன? அந்த மன்னர் கேட்ட பொழுது ஜாஃபர் பின் அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா சொன்ன வார்த்தைகள் நாம் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய அற்புதமான வார்த்தை. ஜாஃபர் பின் அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், பிசிதுக்கில் ஹதீஸ், உண்மையை பேச வேண்டும் என்று எங்களுக்கு அவர் சொன்னார். வ அதாயில் அமானா, அமானத்தை சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்று எங்களுக்கு அவர் சொன்னார். வசிலத்திர் ரஹம், உறவுகளை பேணி வாழ வேண்டும் என்று எங்களுக்கு எங்கள் நபி போதித்தார். வஹுஸ்னுல் ஜிவார், அண்டை வீட்டுக்காரரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று எங்கள் இறை தூதர் எங்களுக்கு சொன்னார் என்று ஒரு நீண்ட ஒரு பட்டியலை வாசிக்கிறார்கள் ஹஜ்ரத் அபூ ஜாஃபர் பின் அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா. வநஹானா அனில் ஃபவாஹிஷி வ கௌலி ஸூர், கெட்ட பேச்சுக்கள், ஆபாசமான நடவடிக்கைகளை விட்டுவிடும்படி எங்கள் நபி எங்களுக்கு சொன்னார். எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். சாதாரணமான காரியம் அல்ல. அடுத்து சொன்னார், வஅக்லி மாலல் யதீம், ஏழை எளிய யதீமான மக்களுடைய சொத்துக்களை நீங்கள் சூறையாடி அபகரித்து சாப்பிடாதீர்கள் என்று எங்கள் நபி எங்களுக்கு சொன்னார். அடுத்து சொன்னார்கள், வகத்ஃபில் முஹ்சனா, யார் மீதும் அநியாயமாக ஒரு இமேஜை ஸ்பாயில் பண்ற மாதிரி அவங்களுடைய புகழுக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் விதமாக அவதூறுகளை சொல்லி நடக்காதீர்கள் என்று உயர்ந்த பண்பாடுகளை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொன்னார் என்று சொல்லிவிட்டு அடுக்கடுக்காக சொல்லிவிட்டு கடைசியாக சொல்கிறார்கள், வ அமர்னா அன் நஅபுதல்லாஹ வஹ்த வலா நுஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ வ அமர்னா பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி வஸ்ஸியாம். கடைசியாகத்தான் ஹஜ்ரத் ஜாஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அந்த அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவனுக்கு இணை வைக்க கூடாது, நீங்கள் தொழுங்கள், நோன்பு வையுங்கள், ஸகாத்து கொடுங்கள் என்று எங்கள் இறை தூதர் எங்களுக்கு சொன்னார் என்று சொன்னார். ஏக இறைவனை வணங்க வேண்டும் என்கிற செய்திகளை கடைசியாக வைத்துவிட்டு, வணக்க வழிபாடுகள் தொடர்பான செய்திகளை கடைசியாக வைத்துவிட்டு ஜாஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அந்த மன்னருக்கு சொன்ன செய்திகள் அனைத்தும் இந்த நூற்றாண்டிலும் இந்த காலகட்டத்திலும் மனிதர்களால் கைவிடப்பட்ட அழகிய உயர்ந்த பண்பாடுகளை அங்கே சொல்லுகிறார்கள்.